சென்னையில் அடுத்தடுத்து இரண்டு ரவுடிகள் ஓட ஓட வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை விரிவாக பார்க்கலாம்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Rank number 2 in Tamil Nadu by IIRF.
Chennai Korukkupet பகுதியைச் சேர்ந்தவர் தினேஷ் என்கிற ஸ்வீட் தினேஷ். ரவுடியான இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த பிஸ்கெட் சந்தோஷ் என்பவருக்கும் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் கஞ்சா வாங்கி விற்பதில் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஏற்பட்ட அடித்தடியால் இவர்கள் சிறை சென்ற நிலையில் இருவருக்கும் இடையே பகை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து நேற்று மாலை கொருக்குப்பேட்டை ஏகாம்பரம் தெருவில் உள்ள ஒரு பாரில் ஸ்வீட் தினேஷ் மது அருந்த சென்றபோது அங்கு ஏற்கனவே பதுங்கியிருந்த பிஸ்கெட் சந்தோஷ் மற்றும் அவரது கூட்டாளிகள் இருவர் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியால் தினேஷை சரமாரியாக வெட்டியுள்ளனர். இவர்களிடம் இருந்து தப்பிக்க முயன்ற தினேஷை துரத்தி துரத்தி வெட்டிவிட்டு பிஸ்கெட் சந்தோஷ் தனது கூட்டாளிகளுடன் தப்பி ஓடியுள்ளார். இதனையடுத்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் இரத்த வெள்ளத்தில் மீட்கப்பட்ட தினேஷ் அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். ஆனால் அதிக அளவில் ரத்தம் வெளியேறியதால் ஸ்வீட் தினேஷ் உயிரிழந்தார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த கொருக்குப்பேட்டை போலீசார் தப்பி ஓடிய நபர்களை தேடி வருகின்றனர். முன்பகை காரணமாக ரவுடி ஓட ஓட வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் கொருக்குப்பேட்டை பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோல சென்னை திருவெற்றியூரிலும் மாமூல் கேட்டு தொல்லை செய்த ரவுடி வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். சென்னை திருவெற்றியூர் அஞ்சுகம் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சரித்திர பதிவேடு குற்றவாளி ராசையா. இவர் ஆட்டோ ஓட்டுநர் முரளி என்பவரிடம் மாமூல் கேட்டு மிரட்டி தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த ஆட்டோ ஓட்டுநர் முரளி தன்னுடைய கூட்டாளிகள் 3 பேருடன் சேர்ந்து திருவெற்றியூர் அஜாக்ஸ் பேருந்து நிலையம் அருகே ரவுடி ராசையாவை வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி சென்றுள்ளார். இச்சம்பவம் குறித்து திருவெற்றியூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து ராசையாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் தொடர்பாக திருவெற்றியூர் போலீசார் ஆட்டோ ஓட்டுநர் முரளி மற்றும் அவருடைய கூட்டாளிகள் 3 பேரை தேடி வருகின்றனர். சென்னையில் அடுத்தடுத்து 2 ரவுடிகள் வெட்டி கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.